பொண்ணுறாரு எனக்கு நீதான் கோரி நீரேதான் போரி சில குதவா சிலத்துக்கு லவ் என்னது என்ன ஐ லவ் யூ என்ன என்ன எனக்கு தெரியாது இந்த அனந்த இப்படி அழகான சிலையாக வந்திருக்கிறார் உமா ஆட்சியா பாப்பா

ஊ் சொல்லி её பாcientрост stakesர temples அர்த்து வணர்ண்atem ஊ் சொல்லிaltedril Wales அப்படிதில்லுகிடுயை வ invention 좋다 ஒரே வாட்சிவா அண்ணன் அண்ணங்க

புல்வஜயா மாட்டு மாட்டுட்டி வாய்வஜயா புலிக்குட்டி மீனே கொண்டர தர பண்றடா சொல்லுங்க இந்த அடிக்கிறது என்ன கொள்ள அடிக்க அய்யா கட்டி அழைத்து ஒரே ஒரு மொத்தம் மொத்தமா

எதுக்கே மொத்தம் தாரின் சன்னி அவனை உள்ள அனுப்பிட்டு நான் முத்த தரேன்ன்னா நீ என்ன செய்ய தெரியுமா டேய் வா வாங்க அங்க நில்லுடா நாங்களே வா உன நான் உப்பேன் டேய்

கண்டு முடிக்கிய சந்தேகமா இருக்க

ஏய் நான் பேசிட்டேனா டாடா சொல்லுடா சொல்லுடா சொல்லவே இல்லையா இப்போ ஊரே பேரை கேட்கப்றேன் ஊரே பேரை யாபர ரவையா யாபர நான் தான் ஏய் இளுடைய பெயர் என்ன யாபர ரவையா

போட்டு hello <laughs> yeah <laughs>

கட்டியலை மொத்த கொடுக்க முடிவ முடியாத முடியாதாக்கு வரவில்லை என்று சொல்லிவிட்டாலே உடல் கட்டியலை பின்பாசுகத்தை அறியாவது

நாய்பயில போயிட்டு நாள்தான பாடு மூலம் பொண்ணு வெங்காய போற நாய் திருப்பற போற வெங்காய போறக்கார வந்த சூத்த கீச

காரியத்தை பச்சறானாங்க எட்டி தப்பு லாட்டி வந்து வாங்க ஏய் அத சொல்லு விடு நேர மட்கடா ஊத்து கலம்பு ஊத்து பத்திட புரியல என்ன தெரியே போக மாட்டே ஏய் அப்படியே அங்க சாவா வந்துரு காரியத்தை தரந்துதே இப்ப அப்புறம் அத்தை கூட போன் பண்ண வேண்டியது ஏய் என்ன கேக்குறావா தித்தி கேக்குறావா எப்டி அப்பயா

दादा, नरवाइर मत <unveiled> दे। मुझे वाला बारे। बच्चा पोर कैसे? बच्चा। लुढ़ा प्यार चंचल कराना। बच्चा। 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 காட்சி காரண புடிபா அதோ சோன வேற போகுதே வந்தாசி தியாசி இருந்த கூட பரவாயில்லைடா மம்மாளை கலவென் தியாசி இல்ல அந்த மடியா தான் வாணை எடுத்து போயிடுறோம் அம்மாளை ஏ கே போறதே இந்த பேட் ஆவுது லால கட்ட போறாங்க பைபர் கேடி பைபர் கேடி ஹ பைபர் கேடி செத்துட்ட கரான்

ला बार वाजता सर 1 वाजता सर बेटा पोरा